வணக்கம். இன்றைய கோவை முக்கிய நிகழ்வுகள். கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 2564 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி. கோவையில் கொரோனா தடுப்பு பணிகள் தீவிரம். கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 2564 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை தினமும் தொடர்ந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் 2564 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்படைந்தோர் எண்ணிக்கை 1,90,593 அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் 26 பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 1532 அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த 4815 பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 1,59,793 அதிகரித்துள்ளது. மேலும் 29,268 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. தடுப்பூசி செலுத்தும் மையத்தில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru நேரில் ஆய்வு செய்தார். கோவை மாநகராட்சி பகுதிகளில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru தலைமையில் பெரும் தொற்று நோய் தடுப்பு குறித்து கோவை மாநகராட்சி பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் குறித்தும் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு சித்தாபுதூர் மாநகராட்சி பள்ளியில் நடைபெறும் தடுப்பூசி முகாம் இணையமைச்சர் KN Nehru நேரில் ஆய்வு செய்து அங்கு தடுப்பூசி செலுத்த வந்த பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இந்த ஆய்வில் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் சிவதாஸ் மீனா, மாவட்ட ஆட்சியர் நாகராஜ், மாநகராட்சி ஆணையாளர் குமாரவேல் பாண்டியன் ஆகியோர் உடனிருந்தனர். கோவையில் பாரத மாதா நற்பணி மன்றம் சார்பாக கொரோனாவை விரட்டும் பணியில் தமிழ் பாரம்பரிய சுகாதார முறைகளை பின்பற்றுவதோடு கொரோனா முன்கள பணியாளர்களுக்கு உணவும் வழங்கப்பட்டது. கோவையில் கொரோனா பரவல் அதிகரித்து வருவதால் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் கொரோனா ஊரடங்கால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவும் பொருட்டு உடையாம்பாளையம் பகுதி முழுக்க வேப்பிலை தோரணங்கள் கட்டியும் மஞ்சள், வேப்பிலை, கோமியம், சித்த மருந்துகள் கலந்து வீடு வீடாக தெளித்து வருகின்றனர். மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியான கபசுர குடிநீர், மாஸ்குகள் அனைத்து மக்களுக்கும் வீடு வீடாக வழங்கி வருகின்றனர். தொடர்ந்து ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள் போன்ற முன்கள பணியாளர்கள் மற்றும் நோயாளிகள், கொரோனாவால் தனிமைப்படுத்தப்பட்டு வீடுகளில் உள்ள மக்கள், சாலையோர பணி செய்யும் தொழிலாளர்கள், சாலையோர ஆதரவற்றோர்கள், நியாய விலை கடையோரம் உள்ள பெண்கள், செக்யூரிட்டி தொழிலாளர்கள், சாலையோர மனநிலை பாதிக்கப்பட்ட மக்கள் என சுமார் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு மதிய உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டது. இந்த சமூக பணியில் நிர்வாகிகள் கௌரி சங்கர், டார்வின், கார்த்திக், ராஜா, பிரகாஷ், இளங்கோ உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கோவை வெள்ளலூர் பகுதியில் புதிதாக அமையவிருக்கும் ஒருங்கிணைந்த பேருந்து நிலைய கட்டிட பணிகளை நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru நேரில் ஆய்வு செய்தார். கோவை வெள்ளலூர் பகுதியில் உள்ள புதிதாக அமைய இருக்கும் ஒருங்கிணைந்த பேருந்து நிலைய கட்டிட பணிகளை நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru நேரில் ஆய்வு செய்தார். கோவை மாநகராட்சி பகுதியில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru தலைமையில் பெரும் நோய் தொற்று தடுப்பு குறித்து கோவை மாநகராட்சி பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் குறித்தும் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு வெள்ளலூர் பகுதியில் அமைய இருக்கும் ஒருங்கிணைந்த பேருந்து நிலைய கட்டட பணிகளை அமைச்சர் KN Nehru நேரில் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வில் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் சிவதாஸ் மீனா, மாவட்ட ஆட்சியர் நாகராஜ், மாநகராட்சி ஆணையாளர் குமாரவேல் பாண்டியன் ஆகியோர் உடனிருந்தனர். கோவையில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக் அவர்களுக்கு திமுகவினர் சால்வை அணிவித்து பாராட்டினர். கொரோனா இரண்டாம் அலையில் கோவை மக்கள் பெரிதும் பாதிப்படைந்துள்ளனர். கடந்த வருடம் கொரோனா முதல் அலையில் சுமார் 6 மாதங்கள் தனது சொந்த நகையை விற்று தினமும் முட்டையுடன் சிக்கன் பிரியாணி சுமார் 5000 பேருக்கு அளித்து வந்தார். இந்த வருடம் கடந்த 3 வாரங்களாக கோவையில் தொடர்ந்து ஊரடங்கு அமலில் உள்ள காரணத்தினால் ஏழை மக்கள் உணவுக்கு மிகவும் கஷ்டப்படுகின்ற சூழ்நிலையில் பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர் முகமது ரஃபீக் தினமும் 5000 பேருக்கு முட்டையுடன் சேர்த்து சிக்கன் பிரியாணி கோவையில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் வழங்கி வருகிறார். இவரது சேவையை கோவை மக்கள் மட்டுமல்ல, உலகமெங்கும் உள்ள அனைத்து மக்களும் பாராட்டி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக இன்று கோவை RS புரம் பகுதியில் திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர் முகமது ரஃபீக் செய்து வரும் இந்த சேவையை பாராட்டி சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இவருடைய செயல்பாடுகள் கோவைக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டிற்கே முன்மாதிரியாக திகழ்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. உக்கடம் பகுதியில் உள்ள ஸ்மார்ட் சிட்டி பூங்காவை நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru நேரில் ஆய்வு செய்தார். உக்கடம் பகுதியில் உள்ள ஸ்மார்ட் சிட்டி பூங்காவை நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru நேரில் ஆய்வு செய்தார்.
கோவை மாநகராட்சி பகுதிகளில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru தலைமையில் பெரும் நோய் தொற்று தடுப்பு குறித்து கோவை மாநகராட்சி பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் குறித்தும் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு உக்கடம் பகுதியில் உள்ள ஸ்மார்ட் சிட்டி பூங்காவை அமைச்சர் KN Nehru நேரில் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வில் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குநர் சிவதாஸ் மீனா, மாவட்ட ஆட்சியர் நாகராஜ், மாநகராட்சி ஆணையாளர் குமாரவேல் பாண்டியன் ஆகியோர் உடனிருந்தனர். கோவையில் கொரோனா தடுப்பு பணிகள் தீவிரம். தமிழகத்தில் இரண்டாம் அலை காரணமாக உயிரிழப்பு எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இதனைத் தொடர்ந்து கோவையில் தொற்று எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் இன்று கோவை மாநகராட்சி சார்பில் தெற்கு மண்டலத்திற்கு உட்பட்ட பொன்னையா ராஜாபுரம், செல்வபுரம் பகுதிகளில் களப்பணியாளர்கள் வீடு வீடாக சளி, காய்ச்சல், இருமல் கண்டறியும் பணிகள், தூய்மை பணியாளர்கள் பிளீச்சிங் பவுடர் தெளித்தல் மற்றும் கிருமி நாசினி தெளிக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதனால் கோவை மாவட்டத்தில் தொற்று எண்ணிக்கை குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கோவை RS பகுதியில் உள்ள கொரோனா கட்டுப்பாட்டு அறையை நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். கோவை மாநகராட்சி பகுதிகளில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru தலைமையில் பெரும் நோய் தொற்று தடுப்பு குறித்து கோவை மாநகராட்சி பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் குறித்தும் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு RS பகுதியில் மாநகர பகுதிகளில் செயல்பட்டு வரும் கொரோனா கட்டுப்பாட்டு அறையை அமைச்சர் KN Nehru நேரில் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வில் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குநர் சிவதாஸ் மீனா, மாவட்ட ஆட்சியர் நாகராஜ், மாநகராட்சி ஆணையாளர் குமாரவேல் பாண்டியன் ஆகியோர் உடனிருந்தனர். பொது முடக்கம் அமலில் இருக்கும் வரை ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இழப்பீடு வழங்க கோரி கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு. இந்து ஆட்டோ தொழிலாளர்கள் முன்னணி சங்கம் சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. கோவை கோட்ட செயலாளர் சதீஷ் தலைமையில் மாவட்ட தலைவர் தசரதன், செய்தி தொடர்பாளர் தனபால் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் விக்னேஷ், ஆறுசாமி மற்றும் மகேஸ்வரன் ஆகியோர் மனு வழங்க ஆட்சியர் அலுவலகம் வந்திருந்தனர். மனுவில் கொரோனா ஊரடங்கால் ஆட்டோ தொழிலாளர்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், தினந்தோறும் ஆட்டோ ஓடினால்தான் ஆட்டோ ஓட்டுநர்கள் உணவு உண்ண முடியும் எனும் நிலையில் தற்போதைய ஊரடங்கு நெருக்கடி நிலையிலிருந்து ஆட்டோ தொழிலாளர்களை காப்பாற்ற தமிழக அரசு சலுகைகளை அறிவிக்க வேண்டும் என குறிப்பிட்ட அதில் மாதந்தோறும் 5000 ரூபாய் பொது முடக்கம் அமலில் இருக்கும் வரை ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இழப்பீடாக வழங்க வேண்டும். வாகனங்களில் இன்சூரன்ஸ் மற்றும் வரி ஆகியவற்றை பாதியாக குறைக்க வேண்டும். வாகனங்களின் பெயரில் பெறப்பட்டுள்ள மாத கடன் தொகையை செலுத்த ஊரடங்கு முடியும் வரை விலக்கு அளிக்க வங்கிகளுக்கு உத்தரவுகள் பிறப்பித்து கொரோனா ஊரடங்கால் பரிதவிக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களின் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது.
கோவை மாவட்ட ஆட்சியரிடம் 25 ஆக்சிஜன் செறிவூட்டிகளை வழங்கிய முன்னாள் அமைச்சர் SP Velumani போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கோவை கலெக்டர் நாகராஜன் அவர்களை சந்தித்து முன்னாள் அமைச்சர் SP Velumani மற்றும் கோவை மாவட்ட எம்எல்ஏக்கள் ஒன்றாக இணைந்து 25 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 25 ஆக்சிஜன் செறிவூட்டிகளை வழங்கினர். பிறகு மாவட்ட கலெக்டரிடம் மனு அளித்தனர். அதன் பிறகு SP Velumani செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: நாங்கள் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்ற பாகுபாடின்றி எல்லா சூழ்நிலையிலும் பொதுமக்களை சந்தித்து தொடர்ந்து மக்கள் பணியாற்றி வருகிறோம். கோவை மாவட்டத்தில் உள்ள 10 தொகுதியிலும் அதிமுக எம்எல்ஏக்களை தொடர்ந்து பொதுமக்கள் தொடர்பு கொண்டு தொகுதியில் உள்ள குறைகள் மற்றும் கொரோனா பாதிப்பு குறித்து தெரிவித்த வண்ணம் உள்ளனர். ஆதலால் கோவை மாநகர் மற்றும் புறநகர் மாவட்டம் சார்பாகவும் அதிமுக சார்பாகவும் இன்று மாவட்ட கலெக்டர் நாகராஜன் அவர்களை சந்தித்து நோயாளிகள் பயன்பெறும் வகையில் 25 ஆக்சிஜன் செறிவூட்டிகளை வழங்கியுள்ளோம். இதனை உடனடியாக நோயாளிகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளுமாறு வேண்டுகோள் வைத்துள்ளோம். தமிழகத்திலேயே கோவை மாவட்டத்தில் அதிகமான கொரோனா நோயாளிகள் காணப்படுகின்றனர். ஆதலால் போர்க்கள அடிப்படையில் கோவை மாவட்டத்திற்கு சிறப்பு கவனத்தில் எடுத்துக்கொண்டு நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும். தொடர்ந்து நாங்கள் பொதுமக்களுக்காக மக்கள் பணி ஆற்றுவோம் என தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் SP Velumani தலைமையில் IG Sudhakar அவர்களை சந்தித்து கோரிக்கைகளை அடங்கிய மனுக்களை அளித்தனர். புறநகர் பகுதிகளில் வசிக்கும் ஏழை தொழிலாளர்கள் குடும்பத்துக்கு தேடி சென்று உணவு வழங்கி வரும் அகில பாரத மக்கள் கட்சி நிர்வாகிகளை பலரும் பாராட்டி வருகின்றனர். கொரோனா இரண்டாம் அலை வேகமாக பரவி உயிரிழப்புகள் அதிகரித்து வருவதால் நோயை கட்டுப்படுத்த தமிழகம் முழுவதும் முழு ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் தொழில் நகரமான கோவையில் ஏழை தொழிலாளர்கள், ஆதரவற்றோர் மற்றும் சாலையோரம் வசிப்பவர்களுக்கு பல்வேறு தன்னார்வல அமைப்பினர் உணவு வழங்கி வருகின்றனர். ஆனால் புறநகர், கிராமம் போன்ற பகுதிகளில் வசிக்கும் ஏழை தொழிலாளர்கள் குடும்பத்தினர் பலர் உணவின்றி மற்றும் போதிய உதவி கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். இந்நிலையில் இதுபோன்று சரியான உணவு கிடைக்காமல் இருப்பவர்களுக்கு அவர்களின் இருப்பிடத்திற்கே சென்று உணவு வழங்கும் பணியை அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் திரு ராமநாதன் தினமும் செய்து வருகிறார். அகில பாரத மக்கள் கட்சியின் பசிபோக்கும் அன்னதான முகாம் என அழைக்கப்படும் இதில் இன்று கோவை சுப்பிரமணியம் பாளையம் பகுதியில் வசிக்கும் சுமார் 50 ஏழை தொழிலாளர் குடும்பத்தினர்களுக்கும் மற்றும் ஆனைக்கட்டி அருகிலுள்ள கொண்டனூர் புதூர், கண்டிவழி புதூர் ஆகிய சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள மலைவாழ் மக்களுக்கும் சாதம் வழங்கப்பட்டது. இந்த சமூக பணிக்கு கோவை வாழ் மக்கள் பலரும் இதற்கு பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்நிகழ்ச்சிக்கு இன்று சிறப்பு விருந்தினராக இந்து மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார். இதில் அவருடன் இணைந்து அகில பாரத மக்கள் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் திரு எஸ் சேகர், மாவட்ட வர்த்தக அணி தலைவர் திரு நாகராஜ் VK, மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் திரு எஸ் விவேக்குமார், தேசபக்தர் பேரவைத் தலைவர் பழனிசாமி, வன ஆர்வலர் திரு பி சண்முகசுந்தரம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு கோவை நிகழ்வுகள் தொடரும்.
நான் நிற்கிற இடத்துல யாரும் இல்லாததால் என்னுடைய முகக்கவசத்தை எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட பேசுறேன். வணக்கம். இது கொரோனான்ற பெருந்தொற்று காலமாக இருக்கிறதுனால அனைவரும் மிகுந்த பாதுகாப்போடவும் எச்சரிக்கையோடும் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே இருங்க. தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக வெளியிலே போனாலும் தனி மனித இடைவெளியை மறக்காம கடைபிடிங்க. இந்த தொற்றிலிருந்து உங்களை நீங்க பாதுகாத்துக்க மிக மிக முக்கியமானது இந்த முகக்கவசம்தான். முகக்கவசம்தான் மனிதர்களுக்கு இன்று உயிர் கவசமா மாறிடுச்சு. இந்த முகக்கவசத்தை அனைவரும் போட்டுக்குங்க, அது ரொம்ப முக்கியம். இந்த முகக்கவசத்தை முழுமையா போடணும். மூக்கு, வாய் ரெண்டையும் முழுமையா மூடி இருக்கிற மாதிரி போடணும். சிலர் இதனை பாதி அளவுக்கு தான் போடுறாங்க. மூக்குக்கு கீழே முகக்கவசம் போடுறதுனால எந்த பயனும் இல்லை. சிலர் ஹெல்மெட் வாங்கி பைக்கில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க, தலையில மாட்ட மாட்டாங்க. அதுபோல மாஸ்கை தாடைக்கு போடக்கூடாது, முழுமையா மூக்கு வாயை மூடணும். அதே போல மருத்துவர்கள் இப்போ இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. மக்கள் அதிகமாக கூடுற இடங்களுக்கு செல்லும் போது 2 முகக்கவசங்களை சேர்த்து பயன்படுத்தலாம்னு சொல்றாங்க. மருத்துவமனைகளுக்கு போகும்போது, பேருந்துகளில் பயணிக்கும் போது, கடைகளுக்கு செல்லும் போது, தொழிற்சாலைகள் மற்றும் அலுவலகங்களை பணியாற்றும் போது 2 மாஸ்க் அணிகிறது நல்லதுன்னு சொல்றாங்க. கிருமி நாசினியால் கைகளை அடிக்கடி சுத்தப்படுத்துங்க. நல்லா முழுமையா எடுத்து விரல் இடுக்கில் விரல்களை விட்டு முழுமையா துடைக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல மிக மிக முக்கியமானது தடுப்பூசி. இதுவரை தடுப்பூசி போடாதவங்க உடனடியா தடுப்பூசி போட்டுக்குங்க. நோய் தொற்றிலிருந்து நம்மை காக்கவும் மீட்கவும் இருக்கிற மிக மிக முக்கியமான கவசம் தடுப்பூசி தான். நான் தடுப்பூசியை போட்டுக்கிட்டேன், 2 டோஸ்களையும் போட்டுக்கிட்டேன். சிலருக்கு காய்ச்சல், உடல் வலி வரலாம், அதுவும் ஒரே நாளில் சரியாயிடும். அதனால எந்த தயக்கமும் தேவையில்லை. தடுப்பூசி போடுறத ஒரு ஏக்கமாகவே தமிழக அரசு நடத்தி வருது. மாஸ்க் அணிவது, கிருமி நாசினி பயன்படுத்துவது, தடுப்பூசி போட்டுக்கொள்வது ஆகிய மூன்றின் மூலமாகவும் கொரோனா தொற்றிடமிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் காப்பாற்றிக்கலாம். வருமுன் காப்போம், கொரோனா இல்லாத தமிழகம் அமைப்போம். நன்றி, வணக்கம்.
கோவையில் ஊரடங்கால் வருமானமின்றி தவித்து வரும் பார்வையற்ற இசைக்குழுவினருக்கு கோவை மாவட்ட விஜய் சேதுபதி நற்பணி மன்றம் சார்பாக அரிசி மற்றும் காய்கறிகள் வழங்கப்பட்டது. கோவையில் ஊரடங்கு கால வருமானமின்றி தவித்து வரும் பார்வையற்ற இசைக்குழுவினருக்கு கோவை மாவட்ட விஜய் சேதுபதி நற்பணி மன்றத்தினர் அரிசி மற்றும் காய்கறிகள் வழங்கினர். தமிழக அரசு கொரோனாவை கட்டுப்படுத்தும் பொருட்டு ஊரடங்கை அறிவித்துள்ளது. இதனால் ஏழை எளியவர்கள், தினக்கூலி தொழில் செய்பவர்கள் கடும் பாதிப்பு அடைந்தனர். அதே போல சாலைகளில் பாடல் பாடி வாழ்வை நடத்தி வரும் பார்வையற்றோரும் கடும் சிரமம் அடைந்துள்ளனர். இந்த நிலையில் கோவை மாவட்ட விஜய் சேதுபதி நற்பணி மன்றத்தினர் பார்வையற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் 100 பேருக்கு தேவையான அரிசி மற்றும் காய்கறி பொருட்களை வழங்கினர். சாலைகளில் வசிக்கும் ஏழை எளிய ஆதரவற்றோர்களுக்கு உணவு வழங்கிய தன்னார்வலர்கள். கொரோனா ஊரடங்கு சாலையில் வசிக்கும் ஏழை எளிய ஆதரவற்றோருக்கு உணவு வழங்கி வரும் தன்னார்வலர்கள். கோவை செல்வபுரத்தில் செயல்படும் ஷா குரூப்ஸ் நண்பர்கள் கடந்த 15 நாட்களாக ஆதரவற்ற ஏழை எளியோருக்கு உணவுகளை வழங்கி வருகின்றனர். இவர்கள் காந்தி பார்க், உக்கடம், வடவள்ளி, தீத்திப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தினமும் 200க்கும் மேற்பட்டோருக்கு உணவு வழங்கி வருகின்றனர். ஆதரவற்றோருக்கு தங்களால் முடிந்த உதவிகளை மனமுவந்து செய்யுமாறு பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் நிறுவனர் குருஜி சிவாத்மா கேட்டுக்கொண்டுள்ளார். கோவையில் கொரோனாவால் தாய் தந்தையரை இழந்த குழந்தைகள், ஆதரவற்றோர், முதியோர்கள், பெண்கள், மனநலம் குன்றியவர்களை பிரபஞ்ச அமைதி ஆசிரம காப்பகங்களில் பாதுகாக்க பராமரிக்க தயாராக உள்ளோம் என பிரபஞ்ச அமைதி சேவாசிரம் நிறுவனர் நிர்வாக அறங்காவலர் குருஜி சிவாத்மா பேட்டி அளித்த போது தெரிவித்துள்ளார். கோவை சூலூர் கருமத்தம்பட்டி அன்னூர் சாலை காடுவெட்டிப்பாளையம் நல்ல கவுண்டன் பாளையத்தில் பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம் உள்ளது. ஆசிரமத்தில் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகம், முதியோர் காப்பகம், பெண்கள் காப்பகம், மாற்றுத்திறனாளிகள் காப்பகம் என பல்வேறு காப்பகங்களை செயல்பட்டு வருகின்றன. இதில் 365 பேர் ஆசிரமம் மூலம் பராமரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகின்றனர். பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம் மூலம் கொரோனாவால் ஊரடங்கு காலத்தின் போது கிராமப்புறங்களில் வேலை வாய்ப்பின்றி தவிப்போர், முதியவர்கள், ஆதரவற்றோர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டோர் ஆகியோர்களுக்கு உணவு வழங்குதல், முகக்கவசம், சானிடைசர் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். இது குறித்து குருஜி சிவாத்மா செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்போது அவர் கூறுகையில், கொரோனா பேரிடர் காலத்தில் நம்மால் இயன்றவரை பிறருக்கு எவ்வளவு உதவ முடியுமோ அவ்வளவு உதவிகளை அளிக்க வேண்டும். அனைவரையும் நன்றாக பாதுகாப்பாக கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆசிரமத்தில் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகம், முதியோர் காப்பகம், பெண்கள் காப்பகம், மாற்றுத்திறனாளிகள் காப்பகம் என பல்வேறு காப்பகங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதில் 365 பேர் ஆசிரமம் மூலம் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். இவர்கள் மிகவும் பாதுகாப்புடன் உள்ளனர். ஆசிரமத்தை சுற்றியுள்ள கிராமப்புறங்களில் உள்ள மக்களுக்கு அரிசி, காய்கறிகள், எண்ணெய், முகக்கவசம், சானிடைசர் ஆகியவற்றை வழங்கி விழிப்புணர்வுடன் இருக்க அறிவுறுத்தி வருகிறோம். கொரோனா ஊரடங்கால் பசியை தணிக்க வழியில்லாத சாலையோரங்களில் வசிப்பவர்களுக்கும், பசியோடு தவித்துக் கொண்டிருக்கும் சாலையோர மனநல பாதிக்கப்பட்டவர்களுக்கும், வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கும் எங்களால் முடிந்த உதவிகளை செய்து வருகிறோம்.
மேலும் இதுபோல கோவை, ஈரோடு, திருப்பூர், பெரம்பலூர், திருச்சி ஆகிய 5 மாவட்டங்களிலும் எங்களது சேவையை தொடர்ந்து சிறப்பாக செய்து வருகிறோம். இந்த சேவை சிறப்பாக நடைபெற நன்கொடை அளித்து வரும் நன்கொடையாளர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கோவை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள குழந்தைகள் நலக்குழு மற்றும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு ஆகிய இரு துறைகளுக்கும் கோரிக்கை வைத்துள்ளோம். தாய் தந்தையை இழந்த குழந்தைகளுக்கு எந்த காப்பகங்களில் சேர்க்கலாம் என கலந்து ஆலோசிக்குமாறு தெரிவித்து உள்ளோம். நாங்களும் எங்களது காப்பகங்களை தயார் நிலையில் வைத்துள்ளதாக முதல் குரல் கொடுத்துள்ளோம் என தெரிவித்தார். மேலும் குழந்தைகள், பெண்கள், மனநலம் பாதிக்கப்பட்டோர், முதியவர்கள் என இந்த காப்பகம் மூலம் 3000க்கும் மேற்பட்டோருக்கு ஆதரவளித்து சேவையாற்ற தயாராக உள்ளோம் என தெரிவித்தார். இது போன்ற ஆதரவற்றவர்களுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை மனமுவந்து செய்யுமாறு அனைவரையும் கேட்டுக்கொண்டார்.
இந்த மாதிரியான கொரோனா பேரிடர் காலகட்டத்தில் நம்மால் பிறருக்கு என்ன உதவ முடியுமோ அதை முதல்ல நாம் யோசிக்கணுங்க. ரெண்டாவது, நமக்கு நாம் என்னென்ன உதவி செஞ்சுக்கணுமோ அதை மிக முக்கியமாக நம்ம செஞ்சுக்கணும். அந்த அடிப்படையில் நம்ம பிரபஞ்ச அமைதி ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள், முதியோர்கள், பெண்கள், மாற்றுத்திறனாளர்கள் இவங்க எல்லாம் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருந்துட்டு இருக்காங்கங்கிறது மிக முக்கியமான செய்திங்க. அடுத்தது, நம் ஆசிரமத்தை சுற்றி இருக்கக்கூடிய கிராமப்புறங்கள், இதை நாங்கள் சொல்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறோம். ஏன்னா கிராமப்புறத்துக்கு இன்னும் தேவையான உதவிகள் இன்னும் வந்து சேரல. அதனால என்ன பண்ணிட்டோம்னா, நன்கொடையாளர்கள் எங்களை நம்பி கொடுக்கக்கூடிய அரிசி, பருப்பு, எண்ணெய், துணிகள், மாஸ்க்கு, சானிடைசர், சோப்பு, மெடிசன்ஸ், இந்த மாதிரி எது முடியுமோ அதையெல்லாம் சாப்பாடு பொட்டலங்கள் கொடுக்க போகும்போதே அதையும் நாங்கள் ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு ஒவ்வொரு கிராம பகுதிக்கும் போய் அங்கே இருக்கிற மக்களுக்கு முதல்ல மாஸ்க் அணியணுங்கிற விஷயம் முதல் கொண்டு, சானிடைசர் எப்படி யூஸ் பண்ணணும், இந்த சூழ்நிலையில் உங்கள் வீட்டில் பாதிக்கப்பட்டவங்க கொரோனா பாதிப்பில் யாராவது இருக்காங்களா, இருந்தால் என்ன அடுத்த நடவடிக்கை எடுக்கணும், எத்தனை வயசில் எத்தனை பேர் இருக்காங்க, மளிகை சாமானம் வேணுமா, துணி வேணுமா, இல்லை மெடிக்கல் ஹெல்ப் வேணுமா, ஆம்புலன்ஸ் உதவி வேணுமா, இதை எல்லாவற்றையும் ஒன்று கூட விடாமல் ஒன் இன் ஆல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அல்லது ஆல் இன் ஒன்னுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யார் போனாலும் அவங்க கிட்ட அதை கேட்டு சாலையோர மக்கள், கிராமப்புற மக்கள், குடிசை வாழ் மக்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, மாற்றுத்திறனாளர்கள், யாரை எங்கே பார்த்தாலும் அவங்கள உடனே நாங்கள் அவங்களுடைய பேர், அட்ரஸ், அவங்களுடைய சூழ்நிலையை கேட்டு என்ன முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த கோவை மாவட்டத்தில் மட்டும் அல்லங்க, ஏறக்குறைய 5 மாவட்டங்களில் இந்த மக்கள் சேவை நடந்துக்கிட்டே இருக்குங்க. கோவை, திருப்பூர், ஈரோடு, பெரம்பலூர், திருச்சி போன்ற மாவட்டங்களிலும் மேலும் இதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களில் இவ்வளவு சேவைகள் நடந்துட்டுருக்குங்க.
கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களை மனரீதியாக தயார்படுத்தும் உளவியல் ஆலோசகர்கள். கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உளவியல் சார்ந்த ஆலோசனைகள் ஆதரவு சிகிச்சையாகவே பார்க்கப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர் தனது கவலை, பயம் குறித்து தேர்ந்த ஆலோசகரின் உதவியை நாடி மீண்டு வர முடியும். இன்றைய சூழலில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு சிகிச்சையின் போது பயத்தால் இறப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. பல நாட்கள் ஆக்சிஜன் உதவியோடு சிகிச்சை பெற்று வந்த இளைஞர்கள் முதல் வயதானவர்கள் நோயிலிருந்து குணமாகி வீடு திரும்பியுள்ளனர். அவர்களைப் போல நம்பிக்கையும் தைரியமும் இல்லாமல் இல்லாததை இருப்பதாக நினைத்து மனதை வருத்தி கொண்டு சிகிச்சை பலனளிக்காமல் இருப்பவர்களும் இருக்கிறார்கள். கொரோனா அறிகுறி மற்றும் லேசான பாதிப்புள்ளவர்கள் கோவை கொடிசியாவில் மனநல ஆலோசனை, யோகா, நடைப்பயிற்சி, சித்தா மருத்துவம், சுகாதாரமான உணவு என பல்வேறு வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளன. இந்நிலையில் தினமும் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை முனைவர் ராதாகிருஷ்ணன் மற்றும் செவிலியர் விஜயலட்சுமி இருவரும் கொடிசியா வளாகத்தில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு இலவசமாக மனநல பயிற்சிகளை அளித்து வருகின்றனர். இதில் மூச்சு பயிற்சி, உடல் மற்றும் மனநல பயிற்சிகள் அடங்கும். கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களின் அச்சத்தை நீக்கி அவர்களுக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் ஏற்படுத்தி நோயிலிருந்து குணமடைய உதவுகிறார்கள். இது குறித்து உளவியல் ஆலோசகர் முனைவர் ராதாகிருஷ்ணன் பேசுகையில், கொடிசியா வளாகத்தில் ஒரு அறையிலிருந்து 200 பேருக்கு உடற்பயிற்சியோடு மனநல ஆலோசனையும் வழங்கியதாகவும் அவர்களிடம் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டதை அடுத்து தற்போது 700க்கும் மேற்பட்டவர்களுக்கு ஆலோசனை வழங்கி வருவதாக தெரிவித்தார். இது தங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவதாக கூறினார். விஜயலட்சுமி கூறுகையில், தான் 15 ஆண்டுகளுக்கும் மேலாக செவிலியராக பணியாற்றிவிட்டு தற்போது முனைவர் பட்டத்துக்காக ஆராய்ச்சி செய்து வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் மனதை ஒருமுகப்படுத்தி புத்துணர்வாக இருப்பது குறித்த பயிற்சிகளை வழங்கி வருவதாக தெரிவித்தார். இந்த பயிற்சியின் மூலம் ஆக்சிஜன் லெவல் அதிகரிப்பதாகவும் இரத்த அழுத்தம், இதய துடிப்பு சீராக இருப்பதாக கொரோனா சிகிச்சை மையத்தில் பணிபுரியும் செவிலியர்கள் சொன்னதாக தெரிவித்தார். மனதை தைரியப்படுத்தினாலே அனைத்தும் சீராகும் என்பதை உணர்ந்து வருவதாக தெரிவித்தார்.
நாங்கள் இந்த கடந்த ஒரு வாரமாக வந்து இந்த கொடிசியாவில் இங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து இந்த மன மேம்பாட்டு பயிற்சி மாதிரி ஒன்று கொடுக்கறதுக்காக வந்தோம். அது எங்களை பர்மிட் பண்ணி நாங்கள் இந்த ஒரு 5-6 நாளாக கொடுத்துட்ருக்குறோம். இதில் நல்ல மாற்றம் தெரியுது அவங்களுக்கு. ஏன்னா உடம்பை பார்க்குறதுக்கு எல்லா இது வகையிலையும் அவங்களுக்கு உதவி கிடைக்கிது. ஆனால் எல்லாத்துடைய மனசுலேயும் ஏதோ ஒரு வருத்தம், ஏதோ ஒரு கவலை. ஸோ அது அவங்க மைண்டை கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னா நாங்கள் வந்து கொஞ்சம் இந்த மனப்பயிற்சி, கொஞ்சம் இந்த கவுன்சிலிங் எல்லாம் கொடுக்குறப்போ அதில் நல்லா அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஃபீட்பேக்லேயே எங்களுக்கு நல்லா தெரியுது. எங்களுக்கே வந்து ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருக்குது. சரி, இவங்களுக்கு ஒரு சரியான பீப்புளுக்கு ஒரு நல்ல கவுன்சிலிங் கொடுக்குறோம் அப்படிங்கிறது we feel very happy. இது இன்னும் நல்லா எஃபெக்டிவாக பண்ணணுங்கிறது எங்களுடைய இது. இது எல்லா சென்டருக்குமே போய் பண்ணால் எல்லா இப்போ பீப்புளுக்கும் இது யூஸ் ஆகும். ஸோ அதுக்கு இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
இங்கே இப்போ நாங்கள் கொடிசியா ஹாலில் இருக்கோம்.
இந்த கொடிசியா ஹாலில் வந்து கோவிட் பேஷண்ட்ஸை நாங்கள் பார்த்து அவங்களுக்கு மனோ தத்துவ ரீதியான பயிற்சிகள் கொடுக்கறதுக்காக இங்கே வந்திருக்கோம். நானும் என்னுடைய கூட இருக்கவங்க டாக்டர் ராதாகிருஷ்ணன், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து மனதை எப்படி ஒருநிலைப்படுத்தி அவங்களுக்கு பேஷண்ட்ஸுக்கு எப்படி அவங்களுடைய பயத்தை போக்கி நல்ல ஒரு புத்துணர்வாக இருக்கிறதுக்கு உண்டான பயிற்சிகள் தான் நாங்கள் இப்போ கொடுத்துட்ருக்கோம். இது நாங்கள் 5வது நாளாக இங்கே வந்திருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 700 பேஷண்ட்ஸ் பக்கம் பார்த்துருப்போம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 20 நிமிஷம் நாங்கள் அந்த பயிற்சி கொடுக்குறோம். ஒரு ஒரு ஹால்லையும் போய் 20 நிமிஷம் அந்த பயிற்சி கொடுக்குறோம். இந்த பயிற்சினால் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஆக்சிஜன் லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அவங்களுடைய பிபி குறைஞ்சிருக்கு, அவங்களுடைய பல்ஸ் ரேட் சீராயிருக்கு, பயம் போயிருக்கு. அந்த ஒரு 20-30 நிமிஷமாவது எங்கள் கூட நல்லா சந்தோஷமாக அவங்க இது பண்ணுறாங்க. அதை வந்து ஸ்டாஃப்ஸ் மூலமாக நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் போனதுக்கப்புறம் கூட அவங்க நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நாங்கள் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நினைக்கிறோம். ஏன்னா இந்த காலத்தில் வந்து இந்த கொரோனா பற்றின பயமும் பீதியும் தான் நிறையா பேஷண்ட்ஸை வந்து நிறைய பிரச்சனைகளுக்குள்ள ஆளாக்குது. ஸோ அவங்க மனதை தெளிவுபடுத்திட்டோனாலே மற்ற வித பிரச்சனைகளெல்லாம் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். இதுதான் நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணோம். ப்ளஸ் எங்களுக்கு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது, அதனால தான் நாங்கள் இதை வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினச்சோம். அதில் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கோம். இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறது என்னென்னா, வீட்டில் இருக்கவங்களும் சரி, ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற செவிலியர்கள், மற்ற ஹெல்த் ஒர்க்கர்ஸும் கூட பேஷண்ட்ஸ் கிட்ட நல்ல முறையாக பேசி அவங்களுடைய மனதை அவங்களோட மனசை ஸ்ட்ராங் ஆக்கி பயத்தை போக்கினாலே நம்ம இந்த கோவிடை வெல்ல முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு 4630 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு 76 ரூபாய் 30 காசுகளுக்கு விற்கப்படுகின்றது. இத்துடன் கோவை நிகழ்வுகள் நிறைவடைகின்றது. தினமும் இரவு 7 மணி, இரவு 10 மணி, காலை 8 மணிக்கு கோவை நிகழ்வுகளை காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.